ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்காகவே உன்னிடம் பேசுவதற்காகவே உன் வீட்டினுள் அப்பா நான் நுழைந்து விட்டேன். 2 நிமிடம் பொறுமையாக கேட்டுவிட்டு செல் தங்கமே, என்னை புறக்கணிக்காதே. மிக பெரிய சந்தோஷ செய்தி உனக்காக காத்திருக்கின்றது. நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் என எல்லாமே சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயம், கலக்கங்கள் நிச்சயமாக வரலாம். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். ஏன் தங்கமே பயப்படுகிறாய்? ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மட்டும் வலிகளை நான் உணர்வேன். என் அனுமதி இல்லாமல் எந்த தீங்கும் உன்னை நெருங்காது தங்கமே. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்து அடையும். அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமா நடக்குமா என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் விரைவில் உன்னை வந்தடைய உன் அப்பா நான் வழிவகை செய்வேன். இனி கவலை எதற்காக, பயம் எதற்காக? அப்பா நான் இருக்கிறேன் தங்கமே உனக்காக. நீ உன் பிள்ளைகள் பற்றியோ குடும்பத்தை வழி நடத்துவது பற்றியோ கவலைப்படாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு வீண் கவலை? அனைத்தையும் சீர் நான் திருத்துவேன். உன் இல்லத்திற்கே வந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். இனி உனக்கு நடக்க இருக்கும் அனைத்தும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சி மிக்கதாகவே இருக்கும். நம்பிக்கையோடு வணங்கி கந்தா சரணம் என்று ஒரு முறை பதிவிடு. இன்று முதல் நீ வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் உனக்காக நிறைவேறும். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைத்தவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. எதை நீ தேடினாயோ அது என் அருளால் உன்னை வந்து சேரும். கவலையை விடு. உனக்காக உன் அப்பன் உன் வீட்டிற்கே வந்து விட்டேன். இனி என் பிள்ளை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பாய். நான் இருக்கின்றேன். இது என் தெய்வ வாக்கு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.